வேலூர் மாவட்டம் சோளிங்கர் அடுத்து பானவரம் அருகே உள்ள காட்டுப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் கிருபாகரன். இவர் சென்னையில் உள்ள ரயில்வே பாதுகாப்பு ஐஜி அலுவலகத்தில் உதவியாளராக வேலை செய்து வந்தார். இவருக்கு சிவகாமி என்ற மனைவியும் ஒரு மகள் மகனும் உள்ளனர். கிருபாகரனுக்கு சொந்தமாக வீட்டின் அருகே மாந்தோப்பு உள்ளது. இங்கு அவர் நாய்களை வளர்த்து வந்தார். தினமும் வேலை முடிந்து திரும்பியதும் இரவு 8 மணி அளவில் கிருபாகரன் மாந்தோப்புக்கு சென்று அந்த நாய்களை இறைச்சி மற்றும் உணவு வழங்குவார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதிய நாய் ஒன்றையும் வாங்கியுள்ளார். செவ்வாய்க்கிழமையன்று இரவு நாய்களுக்கு இறைச்சி போட தாமதமாகிவிட்டது. நாய்கள் உணவுக்காக கிருபாகரன் வருவதை எதிர்பார்த்து கொண்டு இருந்தது. கோர பசி ஏற்பட்டதால் அவை வெறியுடன் இருந்தது. நாய்கள் பசியுடன் இருக்குமே என கருதிய கிருபாகரன் இறைச்சி உணவை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக இரவு 10 மணி அளவில் மாந்தோப்புக்கு சென்றார். அவரை கண்டதும் இரண்டு நாய்களும் பாய்ந்து சென்று கிருபாகரனை கடித்து குதறின. இதனை சற்றும் எதிர்பாராத கிருபாகரன் அலறினார். ஆனால் கோர பசியால் இருந்த நாய்கள் தங்களை ஆசையாக வளர்த்த எஜமான் என்று பாராமலும் அவரை கடித்து குதறியதில் கிருபாகரன் அந்த இடத்திலேயே துடித்து துடித்து பரிதாபமாக இருந்தார். தோட்டத்துக்கு சென்ற கிருபாகரன் வீடு திரும்ப தாமதமானதால் குடும்பத்தினர் தோட்டத்துக்கு சென்று பார்த்தபோது அவர் நாய்கள் கடித்ததில் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து தகவல் அறிந்த பானவரம் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று கிருபாகரனின் சடலத்தை மீட்க முயன்றனர். ஆனால் அவர்களையும் நாய் கடிக்க பாய்ந்தது. பின்னர் அந்த நாயை கிருபாகரனின் மனைவி சிவகாமி கட்டுப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து போலீசார் கிருபாகரனின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கிருபாகரன் வளர்த்தது ராட்வீலர் வகை நாய்கள். மிகவும் ஆக்ரோஷமானவை. ஜெர்மன் நாட்டு இனத்தை சேர்ந்த இந்த நாய்கள் உயரம் சற்று குறைவாக இருந்தாலும் வாய்ப்பகுதி நீளமாக இருக்கும். கடிக்கும் போது மனித எலும்புகள் நொறுங்கும் அளவுக்கு பலம் வாய்ந்த தாடைகளை கொண்டவை என்று கால்நடை பராமரிப்பு துணை இயக்குனர் டாக்டர் மனோகரன் தெரிவித்துள்ளார். பொதுவாக இந்த வகை நாய்கள் காவல் பணிக்காக வளர்ப்பார்கள். ராட்வீலர் நாய்க்குட்டிகள் ரூ. 10,000 முதல் 20,000 வரை விற்கப்படுகின்றது. இந்த வகை நாய்கள் மனிதர்களுடன் எளிதில் பழகாது. முறையான பயிற்சி அளித்தாலும் இவை கட்டளைக்கு அடங்கும் நடக்கும் என்று கூற முடியாது. சரியான நேரத்துக்கு இரை கொடுக்கவில்லை என்றாலோ அல்லது அதற்கு எரிச்சலூட்டும் வகையில் நடந்து கொண்டாலோ கடித்துவிடும். அதன் குணங்களை அறிந்து அருகில் செல்வது நல்லது என்று எச்சரிக்கிறார் கால்நடை மருத்துவர்கள். மேலும் செய்திகளுக்காக வண்ணம் மீடியாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.